எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் சொல்கிறேன். ஹாய். ஆ போயிடு. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னா அரியலூர் மாவட்டத்தில் ஏலாக்குறிச்சிங்கிற கிராமத்தில் தான் இருக்கோம். இங்கே வந்து புனித அடைக்கல மாதா திருக்கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக புனித அடைக்கல மாதாவோட வெண்கல சிலை வந்து திறந்துருக்காங்க. இந்த சிலை தாங்க சவுத் ஆசியாவிலே மிகப்பெரிய சிலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவை ஷூட் பண்ணலான்னு வந்திருக்கோம். இந்த அடைக்கல மாதா சிலை தான் வந்து சவுத் ஆசியாவிலே மிகப்பெரிய வெண்கலை மாதா வெண்கல சிலைன்னு சொல்கிறாங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோவிலோட நாலு புறமும் வந்து பார்த்திங்கன்னா இதே பேர் சின்ன சின்ன மண்டபமாக கட்டி அதில் ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு கதை சொல்கிற மாதிரி இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இயேசுவோட தலையில் வந்து ரத்தம் வியர்த்தல் அப்படிங்கிற மாதிரி சிலை செஞ்சுருக்காங்க. அதில் வந்து எழுதியிருக்காங்க. இதேமாரியே கோவிலோட நாலு புறமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டபமும் கட்டி அதில் ஒவ்வொரு கதை சொல்கிற மாதிரி இருக்குது. இது வந்து சைடு வியூங்க. அன்னையோட வந்து அடைக்கல மாதாவோட சைடு வியூவு பார்க்கவே வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப உயரமாக கட்டியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம அந்த அடைக்கல மாதாவோட சிலை இருக்கிற முன்புறம் வந்து நிற்கிறோம். சிலை வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னா அரியலூர்லேருந்து கீழப்பழுவூர் அப்படிங்கிற ஊரில் வழியாக வந்து வந்தீங்கன்னா ஏலாக்குறிச்சிங்கிற இந்த ஊரில் தான் இருக்குது. தஞ்சாவூர் வழியாக வந்தீங்கன்னா திருமானூர் அப்படிங்கிற ஊர் வழியாக வந்து கட் பண்ணி இந்த ஏலாக்குறிச்சிக்கு வரணுங்க. இதுதாங்க அந்த சிலை இருக்கிற முன்புறம். இது வழியாக ஏறி இப்படி போயிட்டு தான் உள்ளே போகணும். அது நடுவில் வந்து ஏரி மாதிரி அழகாக நீச்சல் குளம் மாதிரி தண்ணீர் விட்டு கட்டியிருக்காங்க. அதை சுற்றிலுமே சின்ன சின்ன மண்டபமாக அவங்களோட வரலாறு சொல்கிற விதமாக கட்டியிருக்காங்க. உண்மையிலேயே பார்க்க வேறு லெவலில் இருக்குங்க.
இதுதாங்க வந்து கோவில் இருக்கிற தலம் வந்து இங்கே தாங்க. இதுதான் அந்த புனித அடைக்கல மாதாவோட கோயில். வெண்கல சிலை வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு முன்புறமாகவே வச்சுருக்காங்க. ஒரு பூங்கா மாதிரியும் சுற்றுலா பயணிகள் வந்தால் பார்க்குற மாதிரி அன்னையோட சிலையை மிக பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து சிலைக்கு மேலே ஏறோம், சிலையை பார்க்க போகிறோம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏறி போகணும். பின்னாடி தான் அந்த சிலை இருக்குது. ஃபுல்லாக அந்த அடைக்கல மாதா இருக்கிற மேல் தளம் இதுதான். இந்த அடைக்கல மாதாவை சுற்றிலும் பாருங்கள், அந்த நாலு பக்கமும் அந்த சின்ன சின்ன மண்டபமாக கட்டி அதில் அவரோட வாழ்க்கை வரலாறு தெரிகிற மாதிரியும் வாழ்க்கை கதை சொல்கிற மாதிரி அதில் சிலைலாம் செதுக்கியிருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடைக்கல மாதாவோடைய வெண்கல சிலை இருக்கிறதுல மேல் பகுதி இதுதான். இது நாலு பக்கமும் வந்து தண்ணி, நடுப்புற வந்து வந்து விசிட் பண்ணுற மாதிரி பார்த்து கட்டியிருக்காங்க. நம்ம வந்து சிலையோட மேல் பகுதியில் நிற்கிறோம். சிலை இருக்கிறதோட அடித்தளத்தில் நிற்கிறோம். அவங்க கால் பாதத்துக்கிட்ட தான் நிற்கிறோம். அது கீழெல்லாம் பாருங்கள், அழகாக தண்ணியை விட்டு அப்படியே ஒரு ஜெபமாலைன்னு நினைக்கிறேன், அது தண்ணியில் இருக்கிற மாதிரி ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்க. இதோட அமைப்பே வேறு மாதிரி இருக்குங்க. நாலு புறமும் அந்த சிலையெல்லாம் செதுக்கி நடுப்புற ஒரு ஏரி மாதிரி கட்டி அதுக்கு நடுவால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடைக்கல மாதாவோட சிலை நிற்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களும் வந்து பாருங்கள். இந்த சிலை வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அது நம்ம மாவட்டத்தில், அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிங்க. நம்ம வந்து கோயிலை விட்டு வெளியில் வந்துட்டோம்.